Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த வீட்டோட ஜன்னல் ஓரங்கள்ல இருந்த அந்த ரெண்டு சிலந்தி பூச்சிங்க ஒன்னோடு ஒண்ணு பேசிக்கிச்சு. அக்கா, இன்னைக்கு கிழமை ஞாபகம் இருக்கா? சனிக்கிழமை அப்படின்னு பயத்தோட ஒரு சிலந்தி சொல்லுச்சு. அதுக்கு இன்னொரு சிலந்தி பூச்சி, அது எப்படிடி மறப்பேன், சனிக்கிழமானா இந்த வீட்டுல வேலை செய்யறவோ அந்த மிஷினை தூக்கிட்டு வந்துருவாளே, மூளைக்கு மூளை ஒரு ஒட்டடை விடாம சுத்தப்படுத்துறேன்னு நம்ம வீட்டெல்லாம் அழிச்சு போட்டுருவா. நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் அந்த மிஷின்ல மாட்டி இறந்து போயிட்டாங்க, இன்னைக்கும் வந்துருவாளே, நம்ம பேசாம எங்கன்னா ஒளிஞ்சுக்கலாமா அப்படின்னு அந்த சிலந்தி பூச்சிங்க பேசிக்கிச்சுங்க. அதுக்கு இன்னொரு சிலந்தி சொல்லிச்சு, அக்கா நம்ம வீடு, அட வீடு போனா போதுடி, திரும்பவும் நம்ம கட்டிக்கலாம், உயிர் போனா அப்படின்னு சொல்லிக்கிச்சுங்க. அதுங்க ரெண்டும் பேசிட்டு இருக்க அடுத்த வினாடியிலேயே அந்த வீட்டோட வேலைக்கார பொண்ணு இன்னைக்கு அந்த மிஷினை எடுத்துட்டு வரல, தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து வேகமா அந்த ஒட்டடை அடிச்சா. அந்த தொடப்பத்துல அந்த ரெண்டு சிலந்தி பூச்சிகளும் மாட்டிக்கிச்சு. அட கடவுளே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அதுங்க பயப்படுற அடுத்த நிமிஷமே அவ அந்த தொடப்பத்தை ஜன்னல் வழியா எடுத்துட்டு போய் வெளியே தட்டி விட்டா. அந்த தொடப்பம் தட்டினால அந்த ரெண்டு சிலந்தி பூச்சிகளும் அப்படியே கீழ் நோக்கி விழுந்துச்சுங்க. கடவுளே, நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு பயந்துட்டு கத்திக்கிட்டே கீழே வந்து விழுந்துச்சுங்க. ஆமா, அங்க ஒரு மரத்தோட கிளையில அதுங்க ரெண்டும் விழுந்துருச்சுங்க. அதுங்க கண்ணை திறந்து பார்த்தப்போ அதுங்களுக்கு ஏதோ ஆகல. அக்கா அப்படின்னு ஒரு சிலந்தி பூச்சி கத்துச்சு. இன்னொரு சிலந்தி பூச்சி, ஆமா நானும் இங்க தாண்டி இருக்கிறேன், திரும்பி பாரு அப்படின்னு சொல்லுச்சு. ரெண்டும் உயிரோட இருக்குதுங்க. அதுக்கப்புறம்தான் அந்த மரக்கிளையில இருந்து அதுங்க பார்த்துச்சுங்க. அங்க நிறைய சிலந்தி பூச்சிங்க அதுங்களோட வலைய பின்னி வச்சிருந்துச்சுங்க. அப்பாடா அக்கா, உன்னை கவனிச்சிங்களா, இந்த மரத்துல நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அக்கா அப்படின்னு சந்தோஷமா சொல்லுச்சு அந்த சிலந்தி பூச்சி. பதிலுக்கு அந்த இன்னொரு சிலந்தி பூச்சி, இப்பதாண்டி நம்ம சரியான இடத்துக்கு வந்திருக்கோம், இனிமேலு நம்மளுக்கு எந்த பயமும் இல்லை, நம்ம ஆபத்து இல்லாம இருக்கலாம், வாடி வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தங்களுடைய புதிய வலைய உருவாக்க அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படிதான் பேராபத்துகள் வர மாதிரி இருக்கு, சில தீமைகள் விடாம தொடர்ற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சான்னு நம்மள நினைக்க தோணுது. இன்னைக்கு வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா 3:15. ஆமாங்க, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? இனிமேல் உங்க வாழ்க்கை முழுக்க இப்படியான தீங்கு தொடரவே தொடராது. சந்தோஷமா இருங்க. God bless you all.